என் ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணம், உங்கள் அக்காவுக்கு கல்யாணமா, அதனால் நாளைக்கு போகிறோம். நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா 3 பேரும். நான் ஃபோன் பண்ணி இது மட்டும் நான் வரலக்கா, உன் கசின் சிஸ்டரோட வெளில போகிறோம், அவுட்டிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
யாரோட போற பல்லு பல்ல இழுக்கிற?
உன் கசின் சிஸ்டர் நம்பர் கொடுத்தியல்ல, விளாட்டு பண்ணாதக்கா, நான் அவள் கூட வெளில போனக்கா.
என்ன அவனா எவ்வளவு சொல்ற? நிப்பாட்டு, அவளுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு சரியா?
ஆளெல்லாம் கிடையாது.
ஐயோ, நீ என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு எதுக்கு சொல்ற?
ஏ சரி சரி சரி, கோவப்படாத, கண்ணு கொதிக்குது, ரத்த கொதிப்பாயிட போகுது.
எதுக்கு சொல்ற?
இப்போ நீ எதுக்குக்கா இவ்வளோ கோவப்படுற? இப்போ நான் என்ன அக்கா சொன்னேன்?
என்ன கோவப்படுற? 2 நாளைக்கு முன்னாடி தானே உன்கிட்ட சொன்னேன், இனிமே லிமிட்டாவே இருந்துக்கிறேன் சரியா?
ஏய் பைத்தியம், இப்போ நான் கல்யாணத்துக்கு தானே வரலன்னு சொன்னேன்.
ஏ நீ எங்க வேணா போடா கம்நாட்டி பையல. நீ கல்யாணம் நீ வரேன்னு சொன்னியா?
சரி வரலன்னு சொன்னேன்.
உங்க அண்ணனையும் கூப்பிட்டல, என்னமோ ரொம்ப தான் ரெண்டு பேரும் மண்டையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீயும் சரி உங்க அண்ணனும் சரி.
ஏ முக்கியமான ஒர்க்குக்கா, இல்லைன்னா நான் சொல்லும்.
என்ன முக்கியமான ஒர்க்கு சரி, எந்த ஒர்க்கு மயிறு என் மயிராண்டி?
முள்ளு முள்ளு, அது முள்ளு, அது முள்ளு.
அன்னைக்கே நான் என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன் உன்கிட்ட?
சரி இதான் லாஸ்ட்டு, இனிமேல் பண்ண மாட்டேன், மன்னிச்சிரு.
அப்ப கைய வாங்க.
ஏ ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா, நான், எங்கள் அண்ணன் 3 பேரும் கல்யாணம் ஒன்று, ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணம், அதுக்கு கிளம்புறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வரமாட்டேக்கா, நான் இது மட்டும் கசின் சிஸ்டரோட வெளில போகிறேன், அவுட்டிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு prank பண்ண வீடியோ தான். ஃபஸ்ட்டு ஃபோனில் இங்கேருந்து கோயில்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனேன். நான் நினச்சேன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்காதுன்னு நினச்சிட்டேன். நான் ஏற்கனவே அவ்வளோ திட்டி மறுபடியும் prank பண்ணுறியாடான்னு முள்ளு கம்பு எடுத்துக்கிட்டு வெளுத்துட்டு. அதே மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்டா 2 நாள் வீடியோ போடல அப்படின்னு. பரவாயில்ல ஃபேமிலி, நான் ஒரு நாள் வீடியோ போடலனாலும் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. எனக்கு ஃபீவரு, வாய்ஸை வச்சு கேட்டிருந்தாலே தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க, அதனால தான் நம்ம வீடியோ போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டாச்சு, மறக்காமல் போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாட்டேன் வீடியோ போடலாம் அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயோ இங்கே நிற்கிதா? நல்லா நிற்கலை. ஹே ஃபேமிலி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நல்லா இல்லை, எனக்கு தான் உடம்பு முடியலையே. வாய்ஸ் வச்சு தெரிஞ்சிருக்கும். நேற்றுலாம் ட்ரிப்ஸு போட்டாங்க, உடம்பு சுத்தர முடியல, ஃபீவரு, சளி, அப்பா அதை விடுங்க. அதனால தான் நேற்று வீடியோவே போட முடியல. செம்ம என் வாய்ஸை பார்த்துருந்தாலே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நான் ஃப்ரீயாக எப்படின்னா நான் ஒரு லூஸில் விட்டுட்டேன், அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு. ஆனால் அது ட்ரிப்ஸு போடுற அளவுக்கு போயிட்டு. இப்போ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு என் ஃப்ரெண்டு கல்யாணம் ஒன்று, என் ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணம், உங்கள் அக்காவுக்கு கல்யாணமா, அதனால் நாளைக்கு போகிறோம். நான், எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா 3 பேரும். ஆனால் இப்போ என்னென்னா ஃபோன் பண்ணி இது மட்டும் நான் வரலக்கா, உன் கசின் சிஸ்டரோட வெளில போகிறோம், அவுட்டிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு prank பண்ணிவிட்டு வீட்டில் போய்ட்டு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானு. நான் வந்தது அதுக்கு தெரியாது, இங்கே வந்தது.
ஹலோ.
ஹலோ.
இல்லடா.
ஹலோ அக்கா.
என்ன?
எங்கே இருக்கா?
நீ எங்க இருந்தா உனக்கு என்ன?
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், நீ திட்டாத.
என்ன?
நாளைக்கு நான் வரல.
அப்ப அன்னைக்கு கேட்டதுக்கு வரேன் வரேன் சொல்லிட்டு இப்ப வரமாட்டேன்ற. ஹலோ.
ஆ.
அன்னைக்கு கேட்டதுக்கு வரேன்னா இப்ப வரமாட்டேன்ற.
ஏ, எனக்கு ஒரு முக்கியமான அர்ஜென்ட்டான வேலைக்கா, ரொம்ப சீரியஸான வேலை.
முக்கியமான வேலையா இல்ல எந்த பிள்ளை வருதா?
ஏக்கா, என்னை பார்த்தா அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் நாளைக்கு பத்திரமா போயிட்டு வந்துடுறேன் அண்ணனோட.
நீ வரல, அதோட பேச்சுவார்த்தை நிப்பாட்டிக்க, சரியா?
அக்கா, என்ன பேச்சுவார்த்தை நிப்பாட்டிக்கின்ற?
என்ன? ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். என் ஒன்ன உங்க அண்ணனையும் கூப்பிட்டல, என்னமோ ரொம்ப ரெண்டு பேரும் மண்டையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீயும் சரி உங்க அண்ணனும் சரி.
ஏ, முக்கியமான ஒர்க்குக்கா, இல்லைன்னா நான் சொல்லு.
என்ன முக்கியமான ஒர்க்கு சரி, எந்த ஒர்க்கு மயிறு? என் மயிராண்டி.
ஏ, என்ன?
வச்சுட்டு போடா கருமம் சனி. நீங்க தம்பி ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்காதே, சொல்லிக்காதீங்க என்னன்னா.
ஏ லூசாக்கா நீ, பைத்தியம்.
என்ன? ஆமா, நான் பைத்தியம் தான். உங்களை நான் கூப்பிடுறேன்ல, நான் பைத்தியம் தான்.
ஏ, முக்கியமான வேலைக்கா.
ஐயோ, வச்சுட்டு போயிடுறியா? நீ போ, என்னமோ போய் சாவு, எனக்கு என்ன, சரியா? நீ செத்தாலும் நான் வரமாட்டேன், வச்சுட்டு போயிடு.
என்ன அப்ப?
என்ன பைத்தியம், நீ யாரோட போற?
சொன்னா திட்டக்கூடாது.
யாரோட போற? பல்லு பல்லு இழுக்கிற.
உன் கசின் சிஸ்டர் நம்பர் கொடுத்தியல்ல.
சத்தியமா சொல்றேன், நீ நாசமாதான் போவ, சரியா?
ஏ, ஃபர்ஸ்ட் அவுட்டிங்க்கா.
போன வச்சுட்டு போயிடு, வச்சுட்டு போடா பொறுக்கி.
ஏ, ஃபர்ஸ்ட் அவுட்டிங். ஹலோ. ஐயோ, கட் பண்ணி விட்டுங்க. ஐயோ, இங்கே இப்போ கூட அவங்க கசின் சிஸ்டர் தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணியிருக்கு, புரிஞ்சுங்க. சரி, இப்போ போயிட்டு அதை விட நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு போகலாமா என்னன்னு பயமாக இருக்கே. இந்த திட்டு திட்டுதே. நான் இப்போ உண்மையில ஆனால் விளாட்டுக்கு தான் சொன்னேன், நான் அவுட்டிங்லாம் போகல. நீங்கள் வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு குட் பாய். இப்போ என்ன கதைன்னா, எங்கள் அக்கா என்னங்க இப்படி பண்ணுது? இப்போ என்ன போயிட்டு பார்க்குறதா இல்லை இங்கேயே சொல்லிவிடுவோம் ஃபோன் பண்ணி? போயிட்டு பார்ப்போம். என்ன வாழ்வா சாவான்னு இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரும். இப்போ சரண் ஆஃபீஸ் என்ன கொக்கா. ஐயா, வண்டி சாவி கடை இங்கே பாருங்க. டயர் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இப்போ தான் இங்கே இருங்க. டயரை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு? நாளைக்கு என்ன கதைன்னா, டைஸு நாளைக்கு வீட்டுக்கு வர போகிறான். ஒரு நல்ல செய்தி இருக்குது, ஒரு கெட்ட செய்தி இருக்குது. நாளைக்கு பாருங்கள், வீடியோவில் தெரியும். வீடு தான், ஐயோ வீடு பூட்டி கிடக்குங்க. ஃபோன் பண்ணி வர சொல்லுவோமா?
ஹலோ.
ஹலோ, வீட்டுக்கு வரலாக்கா?
எதுக்கு நான் வரணும்?
சரி சரி வா. ஒரு முக்கியமான விஷயம், மாஸ்க் போட்டு வா.
வாங்கி வச்சு தொலை.
ஆமா, நீ எப்ப வந்த?
நான் இப்போ தான் வந்தேன். வாசிக்கணும்ல.
நீ என்னமோ தில்லாலங்கடி வேலை பாக்குற, பாத்துக்க.
அதெல்லாம் ஒரு தில்லாலங்கடி வேலையும் பார்க்கல வா.
வச்சு தொலை.
நான் என்ன தில்லாலங்கடி வேலை பார்த்தேன்? சரண சேல் ஒரு கெத். ஐயா வந்துட்டு பயமா இருக்கு.
எதுக்குடா வந்த?
என்ன எதுக்குடா வந்தேன்னு கேட்குற?
ஆமா, எங்க மேரேஜ்க்கு வராத நாய் எதுக்கு வரப்ப?
ஏன் உண்மையிலே நான் கசின் சிஸ்டர் பாவம் தானே,
நீ எங்கேயோ போய் தொலை. எதுக்கு இப்ப வந்த? இப்ப எதுக்கு என்னைய கூப்பிட்ட? மாஸ்க் போட்டுவா மயிரை போட்டுவான்னு என்ன எதுக்கு பார்க்க வர?
உன்னை பார்க்கறதுக்கு வந்தேன்.
உனக்கு எனக்கு என்ன இருக்குன்னு என்னைய பார்க்க வர?
ஏ இப்போ நீ எதுக்குக்கா இவ்வளோ கோவப்படுற? இப்போ நான் என்னக்கா சொன்னேன்?
என்ன கோவப்படுற? 2 நாளைக்கு முன்னாடி தானே உன்கிட்ட சொன்னேன்.
அதான் அண்ணனை அழைச்சிட்டு போன்னு சொன்னேண்ணா.
என்ன அப்ப அவனை மட்டுமா அழைச்சிட்டு போறதுக்கு எப்படி கூப்பிட்டேன்? உன்னையும் தானே கூப்பிட்டேன்.
எனக்கு அவ
சரி போய் தொலை. நான் தெரியாம என்னை இந்த செருப்பாலேயே அடிச்சுக்கணும். இல்ல செருப்பை கூட நான் அடிச்சுக்கிறேன்.
ஏ லூசு மாட்டேன். ஏ நான் விளாட்டு பண்ணாதக்கா, நான் அவ கூட வெளில போனக்கா
என்ன அவனா எவ்வளவு சொல்ற?
உன் கசின் சிஸ்டரை.
ஃபர்ஸ்ட் அவங்கள வாங்க போங்கன்னு கூப்பிட்டேன், இப்ப என்ன அவ அவன்னு பேசுற? அந்த அளவுக்கு ஆயிட்டா?
ஏ அப்புறம் ஒரே பார்ட் அப்படியே நகர்த்தி நகர்த்தி எடுத்துட்டு போக வேண்டியதான். சரி சும்மா சொன்னாக்கா, அவங்கள அழைச்சிட்டு போகணும்.
நீ எப்படியும் நாசமா போ சரியா? இனிமே உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்ல. அதோட இனிமே லிமிட்டாவே இருந்துக்கிறேன் சரியா?
ஏ பைத்தியம், இப்போ நான் கல்யாணத்துக்கு தானே வரலன்னு சொன்னேன்.
ஏ நீ எங்க வேணா போடா கம்நாட்டி பையனே. நீ கல்யாணம் ஏ நீ வரேன்னு சொன்னியா?
சரி வரலன்னு சொன்னேன். அவங்க கூட வெளில போகணும்ல, பாவம்ல அவங்க.
போ போ. நான் முக்கியம் இல்ல உனக்கு. எவ்வளோ ஒருத்தி இப்ப வந்தா முக்கியமாயிட்டா உனக்கு, அப்படிதானே? போ.
நீ தானே நம்பர் கொடுத்த?
ஏ நான் நம்பர் கொடுத்தா உன்னை ஃப்ரெண்டா தானே பேசுன்னு சொன்னேன். நீ கேட்டதுனால தானே நான் கொடுத்தேன் ஒரு ஃப்ரெண்டா பேசுவேன்னு. நீ என்னமோ ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற.
நான் அட்வான்டேஜ் கொடுத்துட்டா. சரி கொடுத்துட்டாங்க.
ஏ நிப்பாட்டு, அவளுக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு சரியா?
ஆளெல்லாம் கிடையாது.
ஐயோ நீ என்னமோ பண்ணிட்டு போ. எனக்கு எதுக்கு சொல்ற?
ஏ சரி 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 கோபப்படாத, கண்ணு கொதிக்குது, ரத்த கொதிப்பாயிட போகுது.
எனக்கு எதுக்கு சொல்ற?
சரி சரி
உன் வேலையை பார்த்துட்டு போயிரு. என்கிட்ட எதுக்கு பேசுற நீ? இப்ப எதுக்கு வந்த?
உன்னை பார்க்கணும் தான் வந்தேன்.
என்ன எதுக்கு பார்க்க வர? உன் பாக்குறேன்னா உங்க அண்ணனை பார்த்துட்டு போ. என்ன எதுக்கு பார்க்க வர?
இப்போ பிபி ப்ரெஷர் எதுவும் ஏறிட போகுது, அமைதியாக இரு. நான் இப்போ எதுவுமே சொல்லலை உன்னைய.
பேசாம போயிரு. என்ன போறியா? எனக்கு அப்படியே கடுப்பா வருது.
சரி சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். அவங்களோட வெளிலலாம் போகல, சும்மா உன்னை ப்ராங்க் பண்ணி பார்த்தேன். அன்னைக்கு என்ன ப்ராங்க் பண்ண? ஏ எது தேடாத. ஐயோ அக்கா அக்கா அது இங்கே எதா இருந்தாலும் பேசிட்டுக்கலாம்.
அன்னைக்கு
முள்ளு முள்ளு, அது முள்ளு, அது முள்ளு.
நான் என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன் உன்கிட்ட?
சரி இதான் லாஸ்ட்டு, இனிமே பண்ண மாட்டேன், மன்னிச்சிரு.
அப்ப கைய வாங்க, கைய கொடு, கைய கொடு.
ஏய் முள்ளுக்காது,
நான் அடிப்பேன். முன்னா இருந்தா சரி, எதுவும் நான் அடிப்பேன். கைய கொடு. இனிமே பண்ண மாட்டேன்க்கா.
இனிமே பண்ண மாட்டாக்கா.
கைய காமி. இனிமே பண்ண மாட்டேன்க்கா, தெரியாம பண்ணிட்டேன்.
எப்பா பண்ண மாட்டாக்கா, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
காலை கண்ட
காலில் வேணா உழுவுற கம்பால அடிக்காத, வலிக்குது.
உக்கி போடு, உக்கி இப்படி போடு.
உக்கி போட்டுனா
1 2 எத்தனை?
ஏ உக்காந்து எழுந்திரிக்க முடியல, தொப்பை இடிக்குது. ஏ சரி காலைல எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
இனிமே இப்படி பண்ண செருப்ப கழட்டி அடிப்பேன் பாத்துக்க. காலையில சீக்கிரம் வந்துரு, 9 மணிக்கு வந்துரு வீட்டுக்கு. ஓ பாருங்க.
சரி சரி போங்க போங்க.